கண்ணன்டஹள்ளி கூட்ரோட்டில் விஜயகாந்தின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி, ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் மேற்கு ஒன்றியம் கண்ணன்டஹள்ளி ஊராட்சி சார்பில் தமிழ்நாடு தேமுதிக முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு கண்ணன்டஹள்ளி கூட்ரோட்டில் மாநில பொதுக்குழு உறுப்பினர், பர்கூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலருமான ஏ கே வேலு தலைமையில் தேமுதிகவினர் விஜயகாந்தின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மாநில பொதுக்குழு உறுப்பினரும் ஊத்தங்கரை தொகுதி பொறுப்பாளருமான எஸ் பலராமன் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதைத் தொடர்ந்து ஒன்றிய இளைஞரணி செயலாளர் லோகிதாஸ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் ஐம்பது பேருக்கு புடவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக துணை செயலாளர் விஜயகாந்த் விஜயானந்தன், ஊராட்சி கழக செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய நெசவாளர் அணி துணை செயலாளர் மாதேஸ், ஊராட்சி துணை செயலாளர் ரமேஷ், கிளை செயலாளர்கள் சின்னசாமி, சங்கர், முருகன், நந்தகுமார், சக்திவேல், சிங்காரவேலன், கருணாகரன், சேகர், முருகன், ஹரிச்சந்திரன், மகளிரணி சாந்தி, சுமதி, சந்தியா, செண்பகம், வனிதா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.